நடிகர் Dhanush அவர்கள் ஒரு பெண் பிரபஞ்சத்திடம் தவறாக நடந்து வன்முறையை கையாண்டிருக்கின்றார். ஆம், super star rajinikanth அவர்களுடைய மருமகனாகிய தமிழ் சினிமா நடிகர் Dhanush அவர்கள் மற்றும் அவர்களுடைய குழுவினர்கள் சேர்ந்து ஒரு பெண்ணிடம் தவறுதலாக நடந்து கொண்டதாக அந்த பெண் சமூக வலைத்தளத்திலே இப்பொழுது அறிய தந்திருக்கின்றார். அதுவும் சாதாரண ஒரு நபர் அல்ல, ஒரு பிரபல்ஜ பாடகி Suchitra. இந்த பிரபல்ஜ பாடகி Suchitra அவர்கள் கடந்த சில நாட்களாகவே சமூக வலைத்தளங்களிலே Dhanush மற்றும் சின்மயி, அரவிந்தசாமி, சத்குரு போன்றவர்களை சீண்டி வருகின்றார். அந்த வகையில் இன்றைய தினம் ஒரு ட்வீட் செய்திருக்கின்றார். That's my arm from Rough Handling by Dhanush team. Sorry but he disqualified என்று தலைப்பிட்டு ஒரு புகைப்படத்தை சமூக வலைத்தளத்திலே பகிர்ந்திருக்கின்றார். அந்த புகைப்படத்தில் தன் கையில் அடிபட்டிருப்பதாகவும் சிவப்பாக அடையாளங்கள் இருப்பதாகவும் Dhanush குழுவினர்கள் தன்னிடம் தவறுதலாக நடந்து கொண்டதாகவும் கடுமையாக நடந்து கொண்டதாகவும் கூறியிருக்கின்றார். இதுபோன்றே சௌந்தர்யா rajinikanth மற்றும் சத்குரு போன்று பல பிரபஞ்சங்களை அவமானப்படுத்தும் வகையில் இவருடைய ட்வீட்ஸ் அமைந்திருக்கின்றது. இவ்வாறு பல சர்ச்சைகள் ஏற்பட இது சுசித்ராவின் கருத்துக்கள் தானா அல்லது வேறு யாராவது ஹேக் செய்து விட்டார்களா என்ற ஒரு சந்தேகமும் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து Suchitra அவர்கள் இப்பொழுது தெரிவித்திருக்கின்றார், தனது twitter கணக்கை யாரோ ஹேக் செய்திருப்பதாகவும் அதில் வரும் கருத்துக்கள் தன்னுடைய கருத்துக்கள் இல்லை என்று இப்பொழுது அறிய தந்திருக்கின்றார். இது தொடர்பாக காவல்துறையிலும் வழக்கு பதிவு செய்திருக்கின்றார். இதுபோன்ற தமிழ் சினிமா செய்திகளை உடனுக்குடன் சுட சுட தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.